Guys, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நிறைய இஷ்யூ போய் நிறைய வந்து அப்படி போய் இப்படி போய் வந்தனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வீடியோஸ் கரெக்டாக வரும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ எதுக்குடா இங்கே வந்திருக்க அப்படி தானே கேட்குறீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மேரேஜ் வீடியோ நான் ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அதை வந்து போடுறதுக்காக தான் இப்போது நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ இனிமேல் வீடியோஸ்க்கு வந்து கரெக்டாக போட்டுருன்னு நினைக்கிறேன். போடுவேன், இனிமேல் கரெக்டாக போடுவேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ பப்ளிக் ஒப்பீனியனாக போய் ரொம்ப நாளாயிடுச்சு. பப்ளிக் இப்போ எனக்கு பிடிக்குமானே தெரில. சரி பார்ப்போம். ஓகேங்களா? எனவே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே யுவி. இதுக்கு மேலே காட்ட போகிறது எல்லாமே கவி. கெட்டப்பெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குல்ல, மொட்டையும் கிட்டியமாகிடுச்சு. அந்த ஒரு வருஷத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்லாம் உங்களுக்கு சொல்லணும்ல, அதனால தான் இந்த மொட்டு கெட்டப்பு. சரிங்களா? ஸோ இனிமேல் வீடியோ வந்து கண்டினியூஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கல்யாணம் வந்து இந்த ஆயிரம் காலத்து பயிரெலாம் சொன்னீங்களே, சொன்னாங்க, நான் சொன்னல, சொன்னாங்க. ஸோ எனக்கு கல்யாணம் இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் வச்சுக்கிங்களேன். ஃபைவ் டேஸ் த்ரீ டேஸ்லேயே ரொம்ப பயம், ரொம்ப விஷயம். ஐயோ என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், கல்யாணம் ஆக போகுது, நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, சின்ன பையனாக இருக்குமே, எதுவுமே தெரியல நீங்கள் நினைக்கக்கூடாது, அது வேறு மாதிரி பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்குன்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அப்போலாம் நான் நிறைய நிறைய யோசிச்சு நிறைய மண்டக்குள்ள திங்கிங் ஓடும். பட் என் ஒய்ஃப் வந்து அவள் சொல்கிற ஒரு விஷயம் தான், நீ யாரை பற்றி எதையும் கண்டுக்காதடா, நான் நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணுவா என் ஒய்ஃப். அதனால விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா மோட்டிவேஷன்லாம் பண்ணி இன்னும் அப்புறம் பார்த்தா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாள் நைட்டு கல்யாணம், அதாவது சாரி காலையில் கல்யாணம், நைட்லாம் தூக்கம் வரல, சுத்தமாக தூக்கம் வரல. புரண்டு படுக்கிறேன், அது படுக்கிறேன், ம் தூக்கமே இல்லை. காலையில் எப்போ வரும், காலையில் எப்போ வரும் அப்படியே ஒரே ஒரு ஆர்வம் வருங்க. ஐயோ ஐயோ இந்த டிவிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நடுவில் வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பயம், எனக்கு ஒரு பக்கம் பயம். வீட்டில் யோசிக்கிறாங்க, கல்யாணம் அப்படியே ஆயிடணும், நல்லபடியாக ஆயிடணும், இப்படி இப்படிலாம் யோசிச்சு வச்சு எப்படியும் செம்ம நல்லா நான் நினச்சதை விட ஓகே நல்லா சூப்பராக நடந்துச்சு கல்யாணம். பட் என்னென்னா காலைல காலைல கரெக்டாக அஞ்சு மணிங்க தூக்கம் சுத்தமாக வரல. நான் தூங்கி ஒரு ஒன் ஹவர் தான் தூங்கியிருப்பேன். எனக்கு இந்த ஃபேஷியெல்லாம் எதுவும் பண்ணல, எனக்கு அந்த பண்ணலாம் தெரியாது, பண்ணவும் இல்லை. ஒரே ஒரு பேக் மட்டும் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கடுத்தது கடைசியாக என்ன ஆயிடுச்சு, காலைல ஒரு அஞ்சு மணிக்கு கேமராமேன் ஃபோன் பண்ணுறேன், கேமராமேன் வரல.
வா வா வாழ்க்கையே வெறுத்துட்டேங்க, டென்ஷன் ஆயிடுச்சுங்க. அப்போ என்ன தோணுச்சுன்னா, என்னடா என்ன நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி பண்ணுவானுங்களா இவனுங்க, திடீர்னு ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் யாரும் வர மாட்டானுங்க, திடீர்னு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் யாரும் வர மாட்டானுங்க, ஏதாவது கேட்டால் மட்டும் நம்மளுக்கு மட்டும் இல்லை, இல்லைடா மறந்துட்டேன்டா, இல்லைடா அப்பவுமே வரணும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என் கேமராமேன் என்ன பண்ண, திடீர்னு தலைவரே நான் பெங்களூரில் இருக்கேன், நான் ஆளை அனுப்பிச்சுட்றேன், நீ கொஞ்சம் பார்த்துக்கோன்ட்டான். ஏதோ நல்ல வேளை என்கிட்ட கேமரா இருக்கும், நான் தப்பிச்சு தம்பியை வச்சு தம்பியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவா சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் தீபக்னு, அவன் தான் கேமரா எடுத்து கொடுத்தான். கடைசியில் கல்யாணத்தில் மட்டும் ரிசப்ஷனில் அவன் வந்து எடுத்து கொடுத்தா போல எப்படியோ கேமராமேனு. ரொம்ப கஷ்டப்பட்டான். அந்த நேரத்தில் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு. க கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஏழு மணிக்கு கல்யாணம், ஆறு மணிக்கு கேமராமேன் இன்னும் வரல. அவ்வளோ டென்ஷனில் இருந்தேன். எப்படியோ கடைசியாக வந்து கல்யாணத்துக்கு கோயிலுக்கு போயிட்டோம். நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலில் தான் கல்யாணம் பண்ணோம். கோயிலுக்கு போயிட்டோங்க. அந்த மண்டபத்தில் லுக்கு வந்து அது நானாக இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்கேன் அந்த வீட்டில் பாருங்கள் எப்படி இருப்பேன்னு. அது நானாக வந்து எனக்கே டவுட்டு, அவ்வளோ அழகாக இருந்தேன் எனக்கே. என் ஒய்ஃப் என் மேலே கண்ணு வச்சா ஐ செமையாக இருக்கடான்னு. ஸோ அது நல்லா இருந்துச்சு வீடியோ. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவில் என்னென்ன நடந்துச்சு, யார் யார் எப்படி இருந்தாங்க, நான் எப்படி இருந்தேன் முக்கியமாக வந்து பார்ப்பீங்களே. Come let's go. So என்ன பண்ணார் ஃபஸ்ட்டு ஐயர், சத்தியம் பண்ண சொன்னார். எதுக்குடா சத்தியம்லாம் கேட்குறான்னு எனக்கு ஒரே டவுட்டு. சரி அதான் அந்த நீங்கள் காப்பாற்றுவீங்களா அது பண்ணுவீங்களா சொல்லிட்டு இந்த அக்னி சாட்சியமாக சத்தியம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பண்ணிவிட்டு அரிசியெல்லாம் கொடுத்துட்டு மண்டி தட்டுப்பா தட்டிட்டு அடமா தட்டிட்டு அரிசியை உள்ளே போட்டுப்பா அப்படின்னாரு. எனக்கு முழிப்பு, ஆ போட்டுரு, ஆ உடனே போட்டுட்டேன். போட்டுட்டு கேட்குறேன், ஆ போடலாமா, ஆ போட்டுப்பான்னாரு. திருப்பி மறுபடியும் இந்த கல்யாணத்தில் வந்து பரபரப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பரபரப்பாக ஒரே எங்கள் அம்மா வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க. ஆ அங்கே போங்க, ஆ இங்கே வாங்க, ஆ ரெடியாக, ஆ இந்த டிவிலாம் இப்போ வந்து பரபரப்பாக அப்படியே அவசர அவசரமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செம்ம பரபரப்பாகவே இருந்தாங்க. தாம்பூல தட்டில் தேங்காய் வச்சு தாலியை வச்சு சுற்றி எட்டுனாமா சொன்னாங்க அந்த ஆண்டி, அதான் அவங்க அவங்கள எடுத்துகிட்டு சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து அவங்க போயிட்டாங்க. எனக்கு அப்படியே யோசிச்சேன், ஆஹா தாலி கட்ட போகிறோமா, அந்த மூமெண்ட் வரப்போதா, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு மண்டைக்குள்ளே ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. அப்புறம் நான் மறுபடியும் அரிசி கொடுத்து சாப்பிட்றதுக்கு கேட்குறேன், கீழே போடணுமா, ஆ போடுப்பான்றாரு. அது ஏதோ புதுசாக மந்திரம்லாம் சொன்னார். அப்புறம் பார்த்தா அந்த பக்கத்தில் எல்லாம் சாமி இது தொட்டு கும்பிட்றாங்க. தொட்டு தொட்டு கும்பிட்டு கும்பிட்டு அரிசி வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்புறமேட்டு யோசிச்சுனே இருந்தேன், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, வருமா வருமானு. ஆ சரி ஓகே, மறுபடியும் பண்ண சொல்கிறாங்க. ஒரே ஒரு சிரிப்பு, சிரிப்பும் வருது, என்னடா கழுத்தில் மாலையும் போட்டு அப்படியே கெத்தாக இருந்துச்சு அந்த அந்த மூமெண்ட்டு. என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த தாலி எங்கே போச்சு, இன்னும் ஆளை காணுமே அப்படியே தான் யோசிச்சேன். பாருங்களேன், அங்கங்கே பார்த்துன்னு போகிறேன், ஆ அங்கே பார்ப்பேன் தாலி எங்கே வந்துச்சு இங்கே அங்கே யோசிச்சுட்டு இருந்தேன். நடுவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வேறு, ஏய் மாமி மாமி அப்படின்னு கத்துறாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடிக்கடி அங்கே பார்ப்பேன். பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பி திரும்பி சரி திரும்பி பார்ப்பேன், பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன் சரி அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து மூஞ்ச குச்சிடும், டப்பா இந்த வாங்கிக்கோன்னு சிரிச்சுட்டு கற்று நான் அப்படியே இருந்துட்டு அப்புறம் அப்புறம் அதுதான் அப்படியே ஒரு பக்கமாக வந்து தாலி கிட்டே வரப்போகுது. நான் பார்த்துட்டேன் அதை, ஆ தாலி கிட்டே வந்துச்சுப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மனசு மகிழ்ச்சி உள்ளுக்குள்ளே.
ஒரு எப்படியோ வந்து தாலி வந்து எடுக்க ரெடி ஆகிட்டார் ஐயர். ஸோ எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாள் ஆசை, என் பையனுக்கு வந்து கையில் தாலி தரணும்னு ஆசை அவங்களுக்கு. ஸோ அந்த மூமெண்ட்டை தான் நானும் எதிர்பார்த்தேன். ஸோ அவங்களுக்கும் ஆசை. உடனே ஐயர் வந்து தாலியை எடுத்து காமிச்சிட்டா போல, அக்னி குண்டத்து மேலே அப்படியே எடுத்து வச்சாரு பாருங்க தாலியை. அப்படியே எனக்கு ஒரே புன்னகை தான். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு சிரிச்சு சிரிச்சு வர நான் யோசிச்சுனே இருப்பேன், கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா கொடுப்பாரா, சாமி வந்துட்டா போலையா. உடனே எங்கள் அம்மா கொடுப்பாங்க. அம்மா கொடுங்க போதுங்க டைம் ஆச்சு கொடுங்கன்னு கொடுத்தாங்க.
யுவராஜ் இங்க பாரு, அப்படியே இங்க பாரு, இங்க வரோம்.
கை வேற மச்சினே இல்லை ஐயர் கை.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்கம்மா. யுவராஜ் போட்டோ எடுங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க கையெத்துறமா. அப்படியே அப்படியே
கை கூட இல்லையா?
கையெட்டல. இங்க பாரு, இங்க பாரு.